உண்மையான ஜனநாயகம் நிலவுவதற்கு சுதந்திரமான தேர்தல்கள், வெளிப்படைத்தன்மை உள்ள தேர்தல்கள் என்பது உயிர்நாடி என்று சொல்லலாம். இந்த EVM machine வந்ததிலிருந்தே பல அரசியல் கட்சிகள் பிரச்சனையை வந்து கிளப்பியிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து 17 27 கட்சிகள் போயிருந்தாங்க. போனபோது சுப்ரீம் கோர்ட் ஒரு கேள்வி கேட்டாங்க, EVM-ஐ டேம்பர் பண்ண முடியும்னு உங்கள்கிட்ட ஆதாரம் இருக்கான்னு. அது இவங்க அது மாதிரி எந்த ஆதாரத்தையும் காட்ட முடியலை அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் சில ஐரோப்பிய நாடுகளில் EVM முதல்ல அறிமுகப்படுத்திட்டு அதுக்கப்புறம் EVM வந்து அவங்க வாபஸ் வாங்கிட்டாங்க. ஏன் வாங்கினாங்க அப்படின்னு இவங்க ஒருவேளை அவங்ககிட்ட வந்து கேட்டிருக்கலாம். கேட்டிருந்தால் நிலைமை தெளிவாக இருந்திருக்கலாம். இப்போ ஆதாரம் இல்லாமல் சுப்ரீம் கோர்ட்டு எதையுமே வந்து எதிர்த்து தீர்ப்பு கொடுக்க மாட்டாங்க. ஒரு சின்ன உதாரணம், சம்மந்தமே இல்லாத ஒரு உதாரணம் சொல்கிறேன். தமிழர் நாகரிகத்தை பற்றி தமிழர்கள் பேசும்பொழுதெல்லாம் எள்ளி நகையாடியவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் கீழடியில் வந்து என்ன பண்ணாங்க? கீழடியில் வந்து கார்பன் டெஸ்டிங் பண்ணி, that's a scientific technological proof, carbon testing பண்ணி கிமு 5வது நூற்றாண்டை சேர்ந்தது இந்த பழமை வாய்ந்த ஓடுகள், இதில் உள்ள கீறல்கள் என்று நாம் கருதியவை உண்மையில் தமிழி என்ற எழுத்துக்கள். எனவே தமிழ் கிமு 5ஆம் நூற்றாண்டு வரையாவது பழமை பெற்றது அப்படின்னு இன்னைக்கு அழுத்தம் திருத்தமாக ஆதாரத்துடன் நிரூபிக்கப்பட்டு விட்டது. இப்போ யாரும் எள்ளி நகையாட முடியாது. அதே மாதிரி இவங்க அந்த நாடுகளில் போய் எதனால் நீங்கள் வந்து EVM வந்து கைவிட்டீங்க, முதல்ல கொண்டு வந்துட்டு ஏன் கைவிட்டீங்கன்னு கேட்டு அதுலேருந்து அவங்க ஏதாவது ஆதாரங்கள் கிடைத்து இங்கே சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்திருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். இப்போ இவங்க சொல்கிறது என்னென்னா, EVM machine இதை பற்றி நாங்கள் இப்போ ஒன்றும் சொல்லலை, ஆனால் EV bad இருக்கிறதே, அதாவது இன்னாருக்கு தான் ஓட்டு போட்டாங்கன்னு சொல்லி ஒவ்வொரு EVM press பண்ணும்பொழுதும் EV பேட்லேருந்து ஒரு ஸ்லிப் வருது. அந்த ஸ்லிப் வந்து இன்றைக்கி வந்து 5% மட்டும்தான் நீங்கள் வந்து செக் பண்ணுறீங்க. அந்த 5% பத்தாது, அதுக்கு மேலே செக் பண்ணணும்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த 5% செக்கிங்லேயே ஒரு கோளாறு நடந்தது. அதாவது முதல்ல EV bad தான் செக் பண்ணணும்னு சொல்லி வேண்டுகோள் விடுக்கப்பட்டது. ஆனால் தேர்தல் கமிஷன் வந்து EVM machine counting முடிஞ்சதுக்கப்புறம், எலெக்ஷன் டிக்ளேர் பண்ணதுக்கப்புறம் நாங்கள் EV பேட்டை வந்து 5% வந்து நாங்கள் செக் பண்ணுவோம். நாங்கள் அந்நேரம் யாருக்கு ஆர்வம் இருக்கும்? தேர்தல் முடிவு அறிவித்ததுக்கப்புறம் இந்த EV பேட்டை யார் பார்த்துக்கிட்டு இருக்க போகிறாங்க? அடுத்து இன்னொன்று என்னென்னா, இன்றைக்கி வரைக்கும் சென்ற மக்களவைத் தேர்தலில் EV பேட்டில் வந்து நீங்கள் 5% எண்ணீங்களே, அதனுடைய ரிசல்ட் என்னென்னு இன்றைக்கி வரைக்கும் தேர்தல் கமிஷன் சொல்லலை. தேர்தல் கமிஷன் இதில் முழுக்க முழுக்க வெளிப்படைத்தன்மையோடு நடந்துக்கிறது இல்லைங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். ஏன்னா இந்த EVM மிஷினை பற்றி யாராவது இனிமேல் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணால் அவங்க மேலே கிரிமினல் ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்லி தேர்தல் கமிஷன் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் போய் சொன்னாங்க. அந்த அளவுக்கு அவங்க EVM machine மேலே நம்பிக்கை உள்ளவர்களாகவும், EVM மிஷினை பற்றி நம்பிக்கை இல்லாதவர்களை ஏறக்குறைய தேச துரோகிகளாகவும் காமிக்கிறதுக்கு அவங்க முயற்சி பண்ணுறாங்க. இந்த EVM bad 5%ங்கிறதே பத்தாது. நீங்கள் என்ன சாம்பிள் சர்வே, இது வந்து சாம்பிள் சர்வே வந்து எலெக்ஷன் ஃபோர்காஸ்ட்டாக, எலெக்ஷன் எப்படி நடந்ததுங்கிறத பற்றின சர்வே. அதனால் இதில் வந்து இந்த சாம்பிள் சர்வேன்னு பேசக்கூடாது. இப்போ எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்கிறாங்க, அப்படியெல்லாம் பண்ணால் சரி எலெக்ஷன் ரிசல்ட் வர்றதுக்கு 2 நாள் ஆகுங்கிறாங்க. இப்போ உள்ள எலெக்ஷன் தேர்தல் ஆணையருக்கெல்லாம் தெரியாதா? அவங்கெல்லாம் சப் கலெக்டராக இருந்தபோது எப்படி நடந்தது? நான் சப் கலெக்டராக இருந்தபோது, நான் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டராக இருந்தபோது எப்படி நடந்தது? பேலட் பேப்பர் இருந்தது. பேலட் பேப்பரை வந்து எண்றதுக்கு வந்து 2-3 நாள் ஆகத்தான் செஞ்சது. அதனால என்ன, அது மட்டும் இல்லை, முந்தையெல்லாம் பேலட் பேப்பர் வந்து இது அந்தந்த போலிங் ஸ்டேஷன் இருக்கே அதுபடி எண்ணுவோம். இடையில ஒருத்தர் என்ன சொன்னாங்க, சில போலிங் ஸ்டேஷனில் வந்து ஒட்டுமொத்தமாக ஒரு கட்சிக்கு வாக்களித்திருந்தால் அந்த கட்சி தோல்வி அடைந்திருந்தால் வாக்களித்தவர்கள் மேல் வன்முறை அவிழ்த்து விடப்படும் அப்படிங்கிறதுனால நீங்கள் முதல்ல எல்லா வாக்குச்சீட்டையும் கலந்துருங்க, கலந்துட்டு அதுக்கப்புறம் 50-50 பேட் வைங்க, வச்சுட்டு அதுக்கப்புறம் எண்ணுங்கன்னு சொன்னாங்க. அதில் இன்னும் தாமதிக்க தான் செஞ்சது. 2 நாள் தாமதம் 3 நாள் தாமதம் என்பது வெளிப்படைத்தன்மைக்கு ஆதரவாக இருக்கும் என்றால் 4 நாள் தாமதமானால் கூட பரவாயில்லை. ஏனென்றால் வெளிப்படைத்தன்மை, சுதந்திரமான தேர்தல் நடைபெற்றது என்று வாக்காளர்களுக்கும் மற்றவர்களுக்கும் புகுத்தப்படக்கூடிய ஏற்படுத்தக்கூடிய நம்பிக்கை, இவைதான் ஜனநாயகத்தின் உயிர்நாடி. சுப்ரீம் கோர்ட்டில் இவங்க அந்த 5% ஏற்றுக்குவாங்களா? ஏற்றுக்கிட்டாலும் ஏற்றுக்கிடலைன்னா இவங்க வந்து 100% கேட்குறாங்க, எத்தனை பெர்சன்ட் அவங்க ஏற்றுக்குவாங்கன்னு தெரியாது. ஆனால் இவிஎம் கவுண்டிங்கு முன்னாடி இந்த இவிபேட் கவுண்டிங் கண்டிப்பாக நடந்தாகணும், அது முக்கியம். இந்த 5 விழுக்காடுங்கிறது மிக மிக குறைவானது. இது ரெண்டையும் சுப்ரீம் கோர்ட் கன்சிடர் பண்ணுவாங்களா அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். வணக்கம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.